ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய மாசி திருவிழா ரொம்ப ரொம்ப கோலாகலமாகவே வந்து தொடங்கியிருக்குங்க. பொதுவாகவே இங்கு நடைபெறக்கூடிய எல்லா விதமான விழாக்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் 12 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவினுடைய தேரோட்டமானது வருகின்ற 23ஆம் தேதி ரொம்ப ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடப்பட இருக்கு. அந்த வகையில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் மாசி திருவிழாவானது எப்படியெல்லாம் நடைபெறும் அப்படின்றத பற்றின சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூரில் மாசி மகம் திருவிழாவானது கொடியேற்றத்தோட சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புதன்கிழமை வந்து தொடங்கியதுங்க. 12 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான 10ஆம் திருவிழா 23ஆம் தேதி தேரோட்டத்தோடு வந்து நடைபெறுங்க. பொதுவாகவே முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படக்கூடியது தான் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இங்கே ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்களானது நடந்து வருதுங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இந்த மாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாவை வந்து சொல்லலாம். ஏன்னா 12 நாட்கள் தேரோட்டத்தோட கொண்டாடப்படக்கூடிய வெகு விமர்சையான திருவிழாவாக பார்க்கப்படுதுங்க. தினசரி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்திலும் சுவாமி அம்பாள் எழுந்தருளி வீதி உலா வருகக்கூடிய அற்புதமான காட்சியெல்லாம் நடைபெறுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் இன்னும் நிறைய அதிசயங்களானது நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம்னு சொல்லலாங்க. அந்த வகையில் திருச்செந்தூருக்கு சென்று வந்திருக்கக்கூடிய அனுபவம் இருக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலுமே கூட திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கடற்கரையில் கால்களையெல்லாம் நினைத்துட்டு சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து நீங்கி போயிடுங்க. அப்படிப்பட்ட மிகவும் சக்திகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமிக்கு அனைவருமே தவறாம திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. இது போல செய்யும் பொழுது முருகன் நம்முடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாமே வந்து நிகழ்த்தி கொடுப்பாரு. மேலும் திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய மாசி திருவிழாவை பற்றிய சிறப்பான தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நிறைய தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
முருகனுடைய அறுபடை வீடுகளில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னா அது திருச்செந்தூர் தாங்க.
ஏன்னா மற்ற படை வீடுகள் அனைத்தும் குன்றின் மேலே இருக்க இந்த படை வீடு மட்டும்தான் கடற்கரை ஓரத்தில் வந்து அமர்ந்திருக்கு. இதுவே வந்து திருச்செந்தூருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பான அம்சம்தான். முருகனுடைய அருளால் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே வாழ்க்கையில வெற்றி வாகை வந்து சூடி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இங்கே ஆண்டுதோறும் பல்வேறு விதமான விழாக்களானது நடந்து வருது. அதில் மாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய திருவிழா தேரோட்டத்தோட 12 நாட்கள் வெகு விமர்சையாகவே வந்து நடைபெறும். அதாவது கைலை மலையணைய செந்திற் பதிவாழ்வே, இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் வாழ்வது அப்படிங்கிறது கைலாய வாழ்விற்கு சமமானது அப்படின்னு அருணகிரியால் போற்றி பாடப்பட்டக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலங்க. இந்த புகழ்பெற்ற திருச்செந்தூரில் மாசி திருவிழாவில் முருகப்பெருமான தரிசனம் செய்வது நம்முடைய மனதிற்கு நிம்மதியையும் ஒரு நிறைவையும் வந்து தரக்கூடியது. சுமார் 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலினுடைய கோபுரம் 9 தளங்களை கொண்டதாகவே காணப்படுதுங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக சிவபூஜை வந்து செய்தார்னும் சொல்லப்படுது. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலரோட வந்து அருள்பாலிக்கிறாருங்க. தலையில சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறாரு. மேலும் இவருக்கு இடது பின்புறம் சுவற்றில ஒரு சிவலிங்கமானது காணப்படுது. மேலும் இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பிறகுதான் முருகப்பெருமானுக்கே தீபாராதனையானது நடக்குமா. இந்த ஆலயத்தில் நிறைய திருவிழாக்களானது நடைபெறுது. அதில் ஆவணி திருவிழா, ஐப்பசி மாத கந்தசஷ்டி திருவிழா, மாசி திருவிழா போன்றவை எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதாவது மாசி திருவிழாவில் பெரிய தேரில் சுவாமியும் தெய்வானையும் வலம் வருவதற்கான ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. இந்த ஆண்டும் அதே போலதான் மாசி திருவிழா புதன்கிழமையன்று கோலாகலமாகவே வந்து தொடங்கியிருக்குங்க. அதாவது அன்றைய தினம் அதிகாலை 1 மணிக்கு நடையானது திறக்கப்பட்டது. அதிகாலை 1:30 மணிக்கு விஸ்வரூபமும் 2 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் வந்து நடைபெற்றதுங்க. இதனைத் தொடர்ந்து 4:30 மணிக்கு திருக்கோவில் செப்பு கொடிமரத்தில் திருவிழாவானது கொடியேற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனைகள் எல்லாமே வந்து நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு முழக்கங்களை எல்லாமே வந்து இட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பஞ்ச லிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய லிங்கங்களானது முருகனுடைய கருவறைக்கு பின்னால வந்து அமைந்திருக்குங்க. இடது பின்புற சுவற்றில் சிவலிங்கம் அமைந்திருப்பதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாசி திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியாக 5ஆம் நாள் திருநாளான பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதியில மேல கோவில்ல இரவு 7:30 மணிக்கு குடவருவாயில தீப ஆராதனையும், 20ஆம் தேதி அதிகாலை 4:30 மணிக்கு அருள்மிகு சண்முக பெருமானின் முருகு சற்சேவை நிகழ்ச்சியும் வந்து நடைபெறுங்க. இதனைத் தொடர்ந்து 8:45 மணிக்கு ஆறுமுக பெருமான் வெட்டிவேர் சப்பரத்தில் பக்த பெருமக்களுக்கு ஏற்ற தரிசனம் அருளி பிள்ளையன் கடன் மண்டபத்தை வந்து சேர்கிறாருங்க. அங்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீப ஆராதனை போன்றவைகள் எல்லாமே வந்து நடைபெறும்.
மாலை 4:30 மணிக்கு சுவாமி சிவனுடைய அம்சத்துல தங்க சப்பரத்தின் மீது சிவப்பு சாத்தி கோலத்துல எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு எல்லாமே வந்து காட்சி கொடுப்பாரு. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி காலை சுவாமி பிரம்மா அம்சத்துல பெரிய வெள்ளி சப்பரத்துல வெள்ளை சாத்தி கோலத்துல எழுந்தருளி திருவீதி உலா வந்து மேலக்கோவில்ல சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு தீபாராதனைகள் எல்லாமே வந்து நடைபெறுங்க. முற்பகல் 11 மணிக்கு சுவாமி விஷ்ணு அம்சத்துல பச்சை கடைசல் சப்பரத்துல பச்சை சாத்தி கோலத்துல எழுந்தருளி வீதி வந்து திருக்கோவிலை வந்து சேருவாருங்க. இதனைத் தொடர்ந்து இதே போல பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி சுவாமி தங்க கைலாய பர்வத வாகனத்திலும் அம்மன் வெள்ளி கமல வாகனத்திலும் எழுந்தருளி காட்சி கொடுப்பாங்க. இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாளான பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி சிகர நிகழ்ச்சியாக தேரோட்டமானது நடைபெறுங்க. காலை 6:30 மணிக்கு விநாயகர், சுவாமி, அம்பாள் என தனித்தனி தேர்களில் ரத வீதியில வலம் வந்து அருள்பாலிப்பாங்க. இதே போல பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி இரவு தெப்ப திருவிழாவும் மறுநாள் 12ஆம் திருநாளோடு விழாவானது நிறைவு பெறுங்க. இதே போலதாங்க ஒவ்வொரு ஆண்டுமே திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல 12 நாட்கள் திருவிழாக்களானது நடைபெறும். இந்த விழாவினுடைய முக்கிய அம்சமே நடைபெறக்கூடிய தேரோட்டம் தாங்க. இந்த தேரோட்டம் பார்ப்பதற்கே நம்ம எல்லாருமே வந்து பாக்கியமானது செய்திருக்க வேண்டும். அந்த வகையில யாருக்கெல்லாம் திருச்செந்தூர் சென்று வரணும் அப்படின்ற ஆசையானது நீண்ட நாளா இருந்துட்டு இருக்கு, இன்னும் அது நிறைவேறாம இருக்கோ அவங்கெல்லாம் தவறாம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேரத்துல முருகப்பெருமானை நீங்க மனதார வேண்டிக்கோங்க. மிக விரைவில் உங்களை வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் வந்து வைத்துக்கோங்க. முருகனுடைய அருளாசியோட நிச்சயமா கூடிய விரைவில் திருச்செந்தூர் சென்று வரக்கூடிய பாக்கியமானது அனைவருக்குமே வந்து கிடைக்குங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எத்தகைய விசேஷமானவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வெற்றிகளை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றிகளானது வந்து சேருங்க. வாழ்க்கையில தன்னம்பிக்கை இல்லாதவர்கள், எதிரிகள் அதிகமாக காணப்படக்கூடியவங்க எல்லாமே தொடர்ந்து நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் தன்னம்பிக்கையானது காணப்படும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லைகளானது அகலுங்க. எதிரிகளை நீங்க வீழ்த்தி வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான சக்திகளை வந்து முருகப்பெருமான் கண்டிப்பாக நமக்கு வழங்குவார். அதே நம்பிக்கையோட அனைவருமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் தவறாமல் வந்து பதிவு செய்யுங்க. மேலும் யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவின் மூலமாக மாசி மாத திருவிழாவானது திருச்செந்தூரில் எப்படியெல்லாம் நிகழும் அப்படின்றத பற்றியும், மாசி திருவிழா எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றின தகவல்களையும் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.